ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம மிஸ்டர் பிரபாகரன் யூடியூப் சேனலில் கூட நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஏய், எடுத்த உடனே மிஸ்டர் பிரபாகரனுக்கே போறான் பாரு.
ஆமாம், நாங்கள் கூட ரெகுலராக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அஞ்சலி பிரபாகரன் வந்து ஈயாடுதுங்க, கடையில் வந்து வியாபாரமே இல்லையா, அதனால் வந்து நம்மளை கூப்பிட்டாங்க.
மிஸ்டர் பிரபாகரனுக்கு வீடியோ எடுக்கணும் எடுக்கணும்னு போயிடுறாங்க. கேட்டா நான் பிஸியா இருக்கேன்றாங்க. இங்க வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்ல மக்களே.
அங்கே நாப்பில் வீடு வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் நாலு பேர் வேலைக்கு போட்டிருக்கேன்னா நான் பத்தாத நீ.
அதான் நான் இருக்கேன்ல, ஆனா எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அதான் இப்போ நான் தானே எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அதுல எடுக்கிறதுல ஹெல்ப் பண்ணக்கூடாதுப்பா.
அப்புறம் சமைக்கிறதுலையுமா
கிச்சனை கிளீன் பண்றது, சமை
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
சமைக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் ஹெல்ப் பண்ணா.
அதெல்லாம் கிடையாது மக்களே. அர்ஜுன் ஈட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட்டை ஓப்பன் பண்ணி வச்சா மட்டும் பத்தாது. அதில் வந்து எதனா விதவிதமாக சமைச்சு போடணும், அதை உன் பிள்ளைக்கு கொடுக்கணும், அதை பார்த்து நாலு பேர் அவங்கவுங்க பிள்ளைங்களுக்கு சமைச்சு போடுவாங்க.
உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
இதெல்லாம் வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டிய விஷயம். நீ அடுப்படியில் வந்து எதையாவது பொறிச்சாதான் அவங்க வரலாற்றில் பொறிப்பாங்க.
அர்ஜுன் இட்ஸ்ன்னு பண்றது அர்ஜுன் மட்டும் சாப்பிடுறது இல்ல, என்ன அவனுக்கு மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பண்ணி கொடுக்குறியே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அன்னைக்கு நேந்திர பழம் செஞ்சு கொடுத்தா அதுல பாதி தான் அவன் சாப்பிட்டான். சரி மீதி ஒரு ஹாஃப் அன் அவர் வச்சிருந்து ஊட்டலாம்னு சொல்லிட்டு வச்சேன்னா வந்துட்டு திரும்ப வந்து
இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி திருட்டு போயிடுறான். அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
பாக்குற பவுல் கால்
வச்சிருந்தான்னா வேஸ்ட் ஆயிரும். அது வந்து ஈ வந்து மொச்சி அது ஒரு மாதிரி ஆயிரும். அதனால தான் வந்து ஒரு நல்ல மனப்பான்மையில தான் நான் சாப்
மீதி பவுல காலி பண்ணிட்டான் மக்களே. அங்கிட்டு போயிட்டு வந்துட்டு பாக்குறேன் பவுல் காலியா இருக்கு. எங்கடான்னு கேட்டா கெட்டு போயிடல சாப்பிட்டேன் அப்படின்றான்.
சாப்பிட்ற சாப்பிட்றதுலலாம் நீ கணக்கு பார்க்காத, சரியா? கணக்கு பார்த்து சாப்பிட்டா அது சாப்பாடே கிடையாது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சரி வாங்க மக்களே, இன்னைக்கு வந்து ஆக்சுவலா என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா,
ஆ, அர்ஜுனுக்கு ரொம்ப பிடிக்குமே சக்கரவள்ளி. சக்கரவள்ளி சக்கரவள்ளி சக்கரவள்ளி.
சக்கரவள்ளி கிழங்க நீ அவனுக்கு செய்ய போறியா, இல்லைன்னா உனக்கு வந்து நான் சக்கரவள்ளி கிழங்கு நான் நானே குக்கர்ல வச்சு அவிச்சு சாப்பிடவா?
என்னப்பா உன்னைய யாரோ ஏபி ஃபேமிலி நினைக்கிறாங்க போல, விக்கலா எடுத்துக்கிட்டு இருக்கு.
நிறைய யாரோ நினைக்கிறாங்க போல மக்களே. கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவரா விக்கல் வந்துட்டே இருக்கு.
ஒழுங்கா தண்ணியே குடி பக்கி.
நான் தண்ணி குடிச்சிட்டேன், கிட்டத்தட்ட ஹாஃப் லிட்டர் தண்ணி கிட்ட போயிடுச்சு. ஆனா நிக்க நிக்க மாட்டேங்குது. விக்கல் நிக்கிறதுக்கு
ஆஃப் லிட்டர் தண்ணிக்கு உன் குடல்ல இடம் இருக்காப்பா? சரிப்பா,
நிக்கிறதுக்கு யாராவது ஏதாவது விக்கல் வந்துச்சுன்னா நிக்கிறதுக்கு எதனா ஒரு டிப்ஸ் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்க மக்களே. அடிக்கடி விக்கல்
அப்போ ரெண்டு நாள் விக்கிக்கிட்டே தான் இருப்பியா?
வந்து சொல்லுங்க மக்களே. ஸோ இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, அர்ஜுனுக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்க நான் வந்து அவிச்சு ஆஹ் இது அவிச்சு நார்மலாகவும் கொடுத்து பார்த்துட்டேன், அப்படியே பிசைஞ்சு கொடுத்து பார்த்துட்டேன், கட் பண்ணி போட்டு கொடுத்து பார்த்துட்டேன், பிசைஞ்சு அதுல வந்து நாட்டு சக்கரை போட்டு கொடுத்து பார்த்துட்டேன். எந்த மாதிரி ஆங்கிள் கொடுத்தாலும் தலைவன் வந்து வாய் வாயிலேயே வைக்க மாட்டேங்கிறான்.
அதான் வர்கீஸ்.
ஸோ அதனால நான் இன்னைக்கு என்ன பண்ண போறேன் அப்படின்னா, சக்கரை அவனுக்கு வந்து இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து வெளியே போய் நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம்னா பிடிக்கும். கேஎஃப்சிக்கெலாம் நாங்கள் போகும்போது அவனுக்கு அந்த சிக்கன் தரமாட்டோம், அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸோட ஸ்டைல்லையே வந்து அவனுக்கு நான் இந்த சக்கரவள்ளி கிழங்கு பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி தான் இன்னைக்கு வந்து நான் பண்ண போறேன். ஸோ எப்படியாச்சும் இந்த ஸ்வீட் Sweet Potato வந்து உள்ளே போகணும். அண்ட் ஸ்வீட் பொட்டேட்டோவில் வந்து நிறைய நல்ல கண்டென்ட்ஸ் இருக்கிறதுனால வந்து அவங்களுக்கு ப்ரோட்டீன், அதுக்கப்புறமா நிறைய ஒரு விஷயங்கள் அதில் இருக்கு. ஆஹ் ஒரு
இது இப்போ நீ கொடுக்க போகிறது ஸ்வீட் பொட்டேட்டோவா இல்லை சக்கரவள்ளி கிழங்கா?
ரெண்டும் ஒண்ணுதான்டா.
அப்படியா?
ஆமாண்டா.
மக்களே தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்காக தான் நான், எனக்காக தான் நீங்கள்.
ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து ஒரு sweet potato, baked sweet potato வந்து எத்தனை ஆப்பிளுக்கு சமம்னாங்களே, இரு நான் கூகுளில் பார்த்துட்டு வரேன் மக்களே. கூகுளில் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன் மக்களே.
ம்
அதுக்கு முன்னாடி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு வந்து ஒரு மூணு
ஒரு ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து மூணு ஆப்பிளுக்கு சமம் மக்களே, இல்லையா?
அப்படிலாம் இல்லை, அதுக்கு மேலேயே. அதனால தான் நான் பார்த்துட்டு துல்லியமான ஒரு பதில் சொல்கிறேன்.
சரி, அப்புறமா கரெக்டான இதாக சொல்லுவான்.
அதுக்கு வந்து நான் இன்னைக்கு மூணு ஸ்வீட் பொட்டேட்டோ எடுத்து எடுத்திருக்கிறேன். மூணுத்தையுமே அர்ஜுன் சாப்பிடுவானா? கண்டிப்பாக கிடையாது.
ஒன்று எனக்கு, ஒன்று அர்ஜுனுக்கு, ஒன்று இவளுக்கு.
ஆமாம்,
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஏன்னா ஒன்று மட்டும் அவனுக்கு மட்டும் செஞ்சேன்னா நிறைய பேர் பங்குக்கு வர்றதுனால நான் வந்து இப்போ இதுக்கப்புறம் வந்து செஞ்சு செய்யறேன்னா அவனுக்கு செய்யணும்னாலே இவனுக்கும் சேர்த்து செய்ய வேண்டியதாக இருக்குது. அண்ட் இதுக்கு வந்து சீவரத்துக்கு கத்தி ஃபர்ஸ்ட் வேணும். ஸோ கத்தி எடுத்துருங்க.
மக்களை எப்பயுமே சக்கரவள்ளி கிழங்கை வந்து வெட்டும்போது மேலையும் கீழையும் ஃபஸ்ட்டு வெட்டிடணும்.
ஏய், நான் சமைக்கிறேன்னா நீ சமைக்கிறியா?
நீ சமைக்கிற உனக்கு வாய்ஸ் ஓவர் நான் கொடுக்குறேன். எப்படி புதுவிதமான சமையல் தம்பி.
ம் ஆமாம் மக்களே, ஆமாம், எனக்கும் பேசுறதுக்கு இதுவாகும். ஏன்னா விக்கல் வந்துட்டே இருக்கு பாவம். நான் ஸோ அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து தோல் நல்லா உரிச்சிக்கணும்.
ம்
அந்த பீலர் வச்சிருந்தா அது கா காணும். என்னாச்சு?
விக்கல் நின்றுச்சா?
இல்லை சும்மா
இந்த மாதிரி ஆச்சரியமாவோ இல்லை பயமுறுத்துனா டக்குன்னு விக்கல் நின்றும்பாங்க. ஆனால் மனுஷியாக தான் நிற்கும்.
சரி மூடு.
உனக்கு அப்படி நிற்கும்.
இதுக்கு வந்து ஒரு பீலர் வச்சிருந்தேன், அது வந்து காணாம போச்சு. அதனால ஆமா ஆமா
பீலர்னா அந்த சுருட்டு சுருட்டுன்னு இழுக்கிறது தானே, அதை வச்சுக்கோங்க மக்களே. இது சேஃப்டியே கிடையாது.
ஆமா.
அப்படியே வேக வச்சுக்க வேண்டியதானே? தோலோட வேக வச்சு அதுக்கப்புறம் உரிச்சனா கையிலே உரிச்சிடலாமே, கத்தி இல்லாமல்.
என் மெண்டலு வேக வச்சு செய்ய போறது இல்ல.
இல்லை அப்படின்னு ஏபி ஃபேமிலி கேட்பாங்கன்னு சொல்ல வந்து நீ மெண்டலுங்கிறியப்பா.
அப்படி ஏய் நான் ஒண்ணு சொன்னேன்டா, அவங்க அப்பெல்லாம் கேட்க மாட்டாங்க.
ஏன்
ஃப்ரைஸ்னா எப்படி பண்ணணும்னு அவங்களுக்கே தெரியும்.
ஓ, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி செய்ய போகிறேனையோ?
ஆ ஆமா, என்னத்த சொல்.
ஓகே ஓகே, சூப்பர்ப்பா தம்பி. ஏ ஆமாப்பா, நீ சொன்னதப்ப நான் கவனிக்கவே இல்லை தெரியுமா?
இப்ப எங்க இருந்த மைண்ட் எங்க மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது உனக்கு?
ஆ, ஒரு தேன் குளவி உன்னை கடிக்க வந்துச்சு, அதை அடிச்சுக்கிட்டு இருந்தேன் ஒரு கையில்.
ஓ அப்பதையா?
ஆமாம் மக்களே, தேன் குளவி அதிகமாக இருக்குதுங்க வீட்டுக்குள்ள.
அதுக்கு என்ன பண்ணலான்றதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க மக்களே.
ஆமாம், அதாவது இனிப்பான பர்சன் இருக்கிறேன் இல்லையா வீட்டுக்குள்ள, தேன் குளவி எல்லாம் பாஞ்சு வருது என்கிட்ட.
ஓ
நானும் go go no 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 நோன்னு சொல்றேன், விட மாட்டேங்குதுங்க.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
சுத்தல தாங்க முடியல.
கொசு தொல்லை இல்லைப்பா, தேன் குளவி தொல்லை.
இல்ல கொசு நிறைய இருக்கு வீட்டுல, அதுக்கும் எதனா ஒண்ணு பண்ணணும்.
இப்போ பாரு, இப்போ நான் லைவாகவே காட்டுறேன் பாருங்க மக்களே. இங்கே பாருங்க, அங்கே ஒரு மூணு பேர் நிற்கிறாங்களா? அவன் இது மாதிரி மொத்தம் நூறு பேர் இருக்கிறாங்க நம்ம வீட்டில். அங்கங்கே இருக்கிறாங்க. அர்ஜுன் இதுலேருந்து பாதுகாக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது எனக்கு. என்ன
ம் ஹிட்டு வாங்கி அடிச்சு செத்துருங்க, செத்துருங்க தானே.
ம் நம்ம தான் ஒவ்வொரு வீடியோ ஹிட் அடிக்கிறோமேப்பா, அப்புறம் ஏன் சாக மாட்டேங்குதுங்க? இப்போ நான் அடித்த காமெடிக்கு மூணு செத்துருக்குன்னு நினைக்கிறேன். இதை பார்த்துட்டு வரேன். ஓடிடுச்சு.
அர்ஜுன் இப் அர்ஜுன் இப்போ வந்து மத்தியானம் நேப் எடுத்துட்டு இருக்காரு. ஸோ அவர் நேப் முடிச்சுட்டு வெளியே வந்த உடனே அவருக்கு வந்து கொடுக்கறதுக்கு தான் இது.
ம்
வெளியே வந்தோன்னே முதல்ல பால் புட்டியை தான் கேட்பாரு. அந்த பால் புட்டியை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறதுக்காக தான் நான் இந்த வேலை பார்க்குறேன்.
ம் ஆனால் சேட்டை அதிகங்க அவனுக்கு, அர்ஜுனுக்கு. எப்பா தாங்க முடியல.
ஆனா எனி டைமும் பாலா குடிச்சுக்கிட்டே இருக்கிறான், கடுப்பா இருக்குது.
ஆமா, சாப்பிடவே மாட்டேங்குது.
நான் அர்ஜுன் ஈட்ஸ்ன்னு ஆரம்பிச்சது உங்களுக்காக மட்டும் இல்லை, மெயினா எங்களுக்கு தான். என்னப்பா, ஏன்னா எல்லார் வீட்லயும் இப்படிதான் இருக்குதான்னு தெரியல.
ஆமா ஆமா, சுத்தமா சாப்பிடவே மாட்டேங்குது.
குழந்தைங்கலாம் இருந்துச்சுங்கன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க உங்க வீட்டு குழந்தைகளை பத்தி.
குழந்தைங்களை எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
ஆமா,
ஏன்னா நானும் என்னென்னமோ பண்ணி புது புது டெக்னிக்கெல்லாம் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு என்ன பண்ணாலும் ஆமா
சட்டை பண்ண மாட்டாங்க. என்ன டெக்னிக்கை யூஸ் பண்ணாலே போடி அப்படின்ட்டு போயிடுறான்.
ஆமா பால் புட்டி தான் தூக்கிட்டு தூக்கிட்டு வரான்.
என்ன ஆ எங்க அக்கா பையன் இருக்கிறான், என் மாப்பிள்ள.
பா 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 பால் புட்டி நாங்க ம்
அவனும் வந்துட்டு அவனுக்கு ஏழு ஏழு வயசாக போது அவனும் பாருங்க பால் புட்டியை தான் தூக்கிட்டு அலையிறான்.
ஆமா
அப்ப அப்பதான் புரியுது எனக்கு, அப்ப ரெண்டு வயசு குழந்தை இந்த மாதிரி பண்றது தப்பு இல்லைன்னு தோணுது இல்லையா?
<laughs> ஆமா
அப்ப நிறைய எப்பதான் மறப்பாங்கன்னு தெரியலப்பா இது. ச்சே, ஃபீடிங்கை நிப்பாட்டினாலும் பால் புட்டி தொல்லை தாங்க.
ஆ ஆ ஆமா
பால் புட்டியை பேன் பண்ணிடுவோமா கவர்மெண்ட் கிட்ட சொல்லி
ஆமா, பால் புட்டி ஒளிச்சு வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன தெரியுமா வருவான்?
அப்படி விற்குவான்.
பா பா காக்கா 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 தூக்கிட்டு போயிடுச்சான் பால் புட்டியை.
ஆமா ஆமா,
எதுனா அவனோட பொருள் காணும்னா அது எங்கன்னு கேட்டா காக்கா தூக்கிட்டு போயிடுச்சுன்றான்.
அதுக்கு இவதாங்க காரணம். எல்லாத்துக்கும் காக்கா வந்துரும்பா, காக்கா தூக்கிட்டு போயிரும்பான்னு சொல்லி சொல்லி என் பிள்ளை காக்காவுக்கு பயந்தே இப்படி ஆயிப்போச்சு.
<laughs>
காக்கா ஷார்ட்ஸ் ஒன்று பார்த்துருப்பீங்க. காக்கா வம்பிழுத்துட்டு இருக்கிறான் அப்பெல்லாம்ப்பா. காக்காவை பார்த்தாலே செம காண்டாயிடுறான் அர்ஜுன்.
<laughs> எல்லாத்தையும் இது ஆமா, அதுவும் அவன் நேரத்துக்கேன்னு ஒரு ஒன் வீக் முன்னாடி என்னாச்சுன்னா, அந்த இது கார் கார் வச்சு இவன் விளையாடிட்டு இருப்பான்.
ஏன்னா எல்லாத்தையுமே காக்கா தானே தூக்கிட்டு போகுது.
அந்த காரை வந்து ஜன்னல் வழியா அங்கிட்டு தூக்கி போட்டான். தூக்கி போட்டப்போ அது வந்து பக்கத்து வீட்டுல அந்த ஜன்னலுக்கு மேல ஸ்லாப்ல போயிட்டு அந்த கார் வந்து லேண்ட் ஆயிடுச்சு. கரெக்டா அன்னைக்கு வந்து நாங்க எல்லாரும் வெளியே போலாம்னு சொல்லிட்டு கீழே கிளம்புறோம். கிளம்பும் போது அந்த ஸ்லாப்ல வந்து ஒரு காக்கா உட்காந்து அந்த காரை தள்ளி விட்டுருச்சு. செம்மையா அப்படியே செம்ம ஒரு கோயின் கோயின்சிடென்ஸ்னா பாத்துக்கோங்களேன்.
ஆமா.
ரெண்டு நாளா அந்த கார் வந்து அந்த ஸ்லாப் மேலதான் இருக்கு. கரெக்டா நாங்க அன்னைக்கு கீழே போறோம், அந்த தள்ளி விட்டுச்சு பாருங்க, என்னடா அதுன்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அந்த ஸ்லாப் ஸ்லாப்ல காக்கா இருந்துச்சு.
ம்.
அதை அவன் கன்ஃபார்மே பண்ணிட்டான், அந்த காரை காரை வந்து காக்கா தான் தூக்கிட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆனா இதுல என்ன ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த காக்காவை திட்டுறது இவன் தான், அர்ஜுன் தான் கோவமா இருக்கிறான் காக்கா மேல.
<laughs> ஆமா, <laughs> என்னது?
இந்த காக்கா அவனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. காக்காவோட மனிதாபிமானத்தை பாத்தீங்களா? அதுல இருந்து என்ன தெரியுது? காக்காவும் நன்றி உள்ள ஜீவன் தெரியுது. ஏன்னா அவன் வந்து அன்னைக்கு அவனுக்கு கொடுத்த ஸ்நாக்ஸ்ல கொஞ்சோண்டு அங்கிட்டு வெளியே தூக்கி போட்டா அந்த காக்கா மேய்ஞ்சிட்டு போச்சு.
ம்.
அதை நான் பார்த்தேன். ஆனா எனக்கு வருத்தங்க. ஏன்னா என்னோட இந்த அது பேர் என்னதுப்பா, ட்ரிம்மர்ல மேல ஒரு மூடி இருக்கும்ல, ட்ரிம் பண்ற மிஷின்ல மேல ஒரு அந்த சைஸ் அளவு வைக்கிறக்காண்டி ஒரு மூடி இருக்கும்.
என்னது? ஆமா ஆமா.
அதை தூக்கி வெளியே போட்டான் அர்ஜுன்.
ம்.
அதே இடத்துலதான் என்னோட அந்த மூடியும் கிடக்கு. அந்த காக்கா அதையும் தள்ளி விட்டுருக்கலாம்ல. என்ன இன்னைக்கு என்ன பண்ண போறேன், அஞ்சலி சமைக்கிற இல்ல, அவன் ஸ்நாக்ஸ் வச்சனால தானே காக்கா ஃப்ரெண்ட் ஆச்சு.
<laughs> கரெக்ட் தான். நல்லவங்களுக்கு ம ஆ ஆமா,
நானும் இன்னைக்கு நீ சமைக்கிற அந்த இது பேர் என்னது,
இது சக்கரவள்ளி, இது sweet potato fries.
potato chips, sweet potato ஃப்ரைஸை வந்து இன்னைக்கு காக்காவுக்கு வைக்கிறேன். நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்துல வெளியே வர காக்கா கத்திக்கிட்டு இருக்கு.
ஆமாடி.
எல்லா காக்காவுக்கும் இன்டிமேட் பண்ணுது போல. அஞ்சலி சமைக்கிறா ஓடிடுங்கடா.
ஆமா,
பனானா மேட்ரு ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆமா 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 ஆமா. அதுல ஒரு சிலர் வந்து ஆஹ் ஒரு சில கமெண்ட் பண்ணா நம்மள எல்லாரும் பார்க்கணுங்கிறதுக்காகவே சிலர் கமெண்ட் பண்ணுவாங்கல்ல. பாசிட்டிவான நிறைய விஷயங்கள் இருக்க இடத்துல நெகட்டிவா ஒண்ணு தெளிச்சு விட்டாதான் நம்ம வந்து தனியா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அட்டென்ஷன் சீக் பண்ற சில கமெண்டர்ஸ்ல என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நீங்க நீங்க குழந்தைக்கு டேப்பை காட்டி ஊட்டினீங்கன்னா அது சாப்பிடதான் செய்யும் அப்படின்ட்டு இருந்தாங்க.
அட பாவிங்களா, அந்த வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே அவன் டேப் தான் பார்த்துட்டு இருந்தான்.
ஸ்டார்டிங்லேயே அவன் டேப்பை தான் பார்த்துட்டு இருந்தான். அவனுக்கு வந்து கோகோ கோகோமெலான் காட்டல. இப்போ வந்து நாங்க என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, அனிமல்ஸோட சவுண்டு, அப்புறமா ஃப்ரூட்ஸு, இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து காட்டுறோம். அவனுக்கு வந்து ஸ்க்ரீன் டைமை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கணும் குறைக்கணுன்றதுக்காக தான். அண்ட் ஆல்சோ அவன் வந்து ஒரு நாளைக்கு மேக்சிமமே ஒரு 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 தேர்ட்டி மினிட்ஸ்ல இருந்து தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அப்பப்போ அஞ்சு அஞ்சு நிமிஷமா பிரிச்சு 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 போட்டாலும் அந்த மாதிரி டைம்ல தான் இது பண்றான். அவனுக்கு அதை காட்டல சாப்பாடு ஊட்டுறது கிடையாது. அன்னைக்கு அவன் பண்ணிட்டு இருந்த போது நாங்கள் வந்து வீடியோ அப்பதான் எடுத்து முடிச்சோம். சரி ஓகே அவனுக்கு போய் ஊட்டு ஊட்டுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல தான் பண்ணுது. உடனே வந்து என் கமெண்ட்டை வந்து எல்லாரும் பார்த்து லைக் பண்ணணும், என்னை வந்து எல்லாரும் oh wow he she is correct yes அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லணுன்றதுக்காக அட்டென்ஷன் சீக் பண்றதுக்காக கமெண்ட் பண்றவங்கலாம் அர்ஜுன் ஈட்ஸ்ல இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க, உங்களுக்குலாம் இது செட்டே ஆகாது, இந்த வீடியோ நீங்க பார்க்காதீங்க.
அதைத்தாங்க நானும் சொல்கிறேன். இந்த டெவில்ஸ் கிச்சனுங்கிற ஷோ வந்துட்டு அந்த கோஸ்ட் ஸ்டோரி பிடிச்சவங்க, அதை ரியலாக அனுபவிச்சவங்க, அதை கேட்கணும், அதை கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஐ மீன் அதை எப்படி சொல்கிறது, ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வந்து பார்த்தா ஓகே.
ஒரு சிலருக்கு வந்து ஆ ஆக்சுவலா ஒரு சிலருக்கு வந்து இந்த கோஸ்ட் ஸ்டோரிஸ், இந்த த்ரில்லிங்கான விஷயங்கள்லாம் வந்து பார்க்கறதுக்கும் பிடிக்கும், கேட்கறதுக்கும் பிடிக்கும். இப்போ வந்து ஒரு சிலருக்கு க இது கமர்ஷியல் மூவி பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து ஹாரர் மூவி பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து த்ரைலர் சி த்ரைலர்ன்ற த்ரில்லர் மூவிஸ் பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம், ரொமான்டிக் மூவி பிடிக்கும்.
அவங்க அவங்க அந்தந்த சேனலை சூஸ் பண்ணி இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து ஹாரரான விஷயங்களையும் அந்த ஹாரரான ஸ்டோரிஸையும் விரும்பி பார்க்குறவங்க நம்ம நம்ம ஊர்ல நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஆட்களுக்காக போடப்படுறது தான் டெவில்ஸ் கிச்சன். சும்மா இது வாய்ஸ் ஓவர்ல கதை கேட்குறவங்க எல்லாரும் வந்து இந்த கமர்ஷியல் மூவி கதை கேட்குறவங்க, கொரியன் கதை கேட்குறவங்க, இவங்க இவங்கெல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா, என்ன ரொம்ப பில்டப் பண்ணின்னு இருக்க, கதைக்கு கதையை மட்டும் சொல்லிட்டு வா, கதையை மட்டும் சொல்லிட்டு போறதுக்கு எத்தனையோ சேனல்ஸ் இருக்கு. ஆனா இந்த மாதிரி வந்து ஒரு ஹாரரான ஒரு விஷயங்களை விரும்புற மக்களுக்காக மட்டும்தான் அதை நாங்க பண்றோமே தவிர்த்து, அது வந்து பிரபா பண்றானே தவிர்த்து அதை வந்து ஆஹ் இப்ப வந்து நான் சொல்றேன் பாரு, ஆஹ் இப்போ வந்து அந்த ரூம்குள்ள போகும்போது ஒரு கருப்பு உருவம் நின்னுட்டு இருந்தது. நம்ம உள்ள போனோம்னா அந்த கருப்பு உருவம் மூஞ்சிக்கு மேல வந்து ஏ அப்படின்னு சொல்லுச்சு அப்படின்னு சொன்னா அதுல ஒரு ஃபீல் இருக்குமா?
ஆமா.
அப்படி ஒரு ஃபீலே இருக்காது. அந்த ஹாரர் கதை கேட்கறாங்க சை அப்படின்னு இருக்கும். ஆனா அதை வந்து பொறுமையா அந்த இடத்துல இருக்கிற மாதிரி நெரேட் பண்ணி சொன்னாதான்
ம். ஏன்டா பொறுமையே இல்லாம எதுக்குடா கதை கேட்க வர?
ஆஹ் கதை கேட்கறதுக்கு ஆக்சுவலா பொறுமை தேவை. அது பொறுமையே இல்லாதவங்க தான் கதை கேட்க வராங்க. அவங்களும் தயவு செஞ்சு
நான் முன்னாடியே சொல்லிடுறேன், யார் பார்க்காதீங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பார்க்காதீங்க. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் பாருங்க, அவ்வளோதான்.
ஆமா அவன் ஆரம்பத்துலயே சொல்லிட்டு இருக்கான், இது வந்து எல்லாருக்காகவும் இதை நான் பண்ணல, அந்த தைரியம் இருக்கிறவங்க அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மட்டும் அதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சொல்லிதான் ஆரம்பிக்கிறான் டிஸ்கிரிப்ஷன்ல. அப்படியும் சில பேர் வந்து அது ஒன்றும் இல்லை, ஒரு வீடியோ வந்து போட்டு ஓரளவுக்கு நல்லா போ போகுதுன்றதை பார்த்துட்டாலே அதில் வந்து
ஆமாப்பா, ஃபர்ஸ்ட் நாற்பதாயிரம் வியூஸ் போகிற வரைக்கும் எந்த கமெண்ட்டுமே இல்லை, நல்லா தான் வந்துட்டு இருந்துச்சு.
வராது. ஆமாம் ஆமாம்
அந்த ஹண்ட்ரட் கே ஒரு லட்சம் வியூஸை தாண்டினோடனே வந்துடுறாங்க தூக்கிக்கிட்டு. எங்கேருந்தே வராங்கன்னு தெரில.
ஆமாம் ஆமாம். இன்னொன்று அவங்களும் நினச்சிட்டு இருக்காங்க, அவங்க கமெண்ட் பண்ணால் நம்ம வந்து டிமோட்டிவேட் ஆகி நிறுத்திடுவோம்னு சொல்லிட்டு.
ம் ம்
நீங்கள்லாம் இந்த நெகட்டிவ் கமெண்ட் பண்ண பண்ண தான் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷனே வரும், நிறைய வீடியோ பண்ணுவோம். மக்களே, நம்ம வந்து மசாலா போடுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம அவனை ரீ ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறோம். ப்ரீ ஹீட் பண்ணிட்டு இப்போ வந்து ஒரு சில ஸ்பைசஸ்லாம் சேர்க்க போகிறோம். ஸோ வர இருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ஸ்வீட் அதான் சக்கரவள்ளி கிழங்கு எல்லாத்தையும் வந்து உள்ளே போட்டு வச்சுக்கிறோம். போட்டு வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றணும். லைட்டாக ஆயில் ஊற்றிட்டு, ஆமாம், இல்லை கொஞ்சோண்டு பாப்ரிக்கா பவுடர்.
பாப்பரிக்காவை போடணுமா?
இதெல்லாம் கட்டி கட்டி போயிடுது, ஏன் கட்டுதுன்னு தான் தெரியல. ஸோ மக்களே, ஆயில் ஊற்றுனதுக்கு அப்புறமா பாப்ரிக்கா பவுடர் போடுறோம் கொஞ்சோண்டு. எங்கள் ஆளுக்கு கொஞ்சம் காரமாக இருந்தால் பிடிக்கும்.
இது எவ்வளோ போட்டாலும் காரம் இருக்காது, அது வேற விஷயம்.
ஆமாம், அந்த ஸ்பைஸ் அந்த அந்த வாசனைக்கே சாப்பிட்ருவோம். இது வந்து ஆனியன் பவுடரு, இது வந்து சாரி சாரி இது வந்து கார்லிக் பவுடரு, இதுதான் ஆனியன் பவுடர்.
ஆனால் இந்த பாருப்பா, வீடியோவில் பா வீடியோவில் பார்க்குறதுக்கு அப்படியே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரியே தான் இருக்கு.
ம் ஆமாம் ஆமாம், நேரில் பார்க்கறதுக்கு அப்படி தானே இருக்குது.
ம் இல்லை சொல்கிறேன், ஏமாந்துருவான் கண்டிப்பாக.
ம் ஆமாம், கண்டிப்பாக ஏமாந்துருவான்.
அவனோட ரியாக்ஷன் என்னங்கிறத பார்ப்போம்.
ஸோ உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா மேரினேட் பண்ணுறோம்.
இது ஸ்வீட் பொட்டேட்டோங்கிறனால நம்ம எவ்வளோ காரம் உப்பு போட்டாலுமே தெரியாது இல்லையா?
ம் ம் ம்
ஆனாலும் நீங்கள் இவ்வளோ மாதிரி லிமிட்டாகவே போடுங்க.
ஸோ நல்லா மேரினேட் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம ஏர் ஃப்ரையர் பேஸ்கெட்டில் போட போகிறோம்.
இந்த பாஸ்கெட்லையா
ஆமாம்,
போட்டு மொட்டை மாடியில் போய் காய வைக்க போகிறேன். அப்படிதான் இருக்குப்பா.
அவனில் ஏர் ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அவனில் வந்து இந்த ஏர் ஃப்ரை பண்ணுறதுக்கான இதை வந்து வைக்க போகிறோம். வச்சுட்டு மூடிட்டு டெம்பரேச்சர் டைம் டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டு டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் டுவெண்ட்டி மினிட்ஸ் வைக்கிறேன். ஸோ ஏர் ஃப்ரை ஆகிறதுக்குள்ளார அர்ஜுன் எந்திரிச்சிருவான்னு நினைக்கிறேன். ஸோ அர்ஜுன் நம்ம முடிச்சதுக்கப்புறமா மீட் பண்ணுவோம், வாங்க போகலாம். அண்ட் மக்களே, அதே மாதிரி இப்போ வந்து நேந்திரம் பழம் வந்து சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நேந்திரம் பழத்தில் ஒரு டிஷ் சொல்லியாச்சு. அண்ட் இந்த இது சக்கரவள்ளி கிழங்கு, அதாவது ஸ்வீட் பொட்டேட்டோ, அது சாப்பிடாத குழந்தைங்களுக்கு அதுக்கும் ஒரு டிஷ் வந்து இப்போ நான் சொல்லிட்டேன்.
ஆஹ் அதே மாதிரி உங்க வீட்டில் உங்களோட குழந்தைங்க வந்து ஏதாச்சும் ஒரு ஒரு வெஜிடபிளா இருக்கட்டும், ஒரு ஃப்ரூட்டா இருக்கட்டும், அதை வந்து சாப்பிடாம இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி சாப்பிடாத பொருட்கள் எது வந்து நீங்க சாப்பிட வைக்கணும்னு ரொம்ப நினைக்கிறீங்களோ அதை வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. என் குழந்தை வந்து இந்த விஷயத்தை சாப்பிடவே மாட்டேங்குது, என் குழந்தை வந்து இந்த பழத்தை சாப்பிட மாட்டேங்குது, என் குழந்தை வந்து இந்த வெஜிடபிள் சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா அதுல இருந்து ஒரு டிஷ்ஷை வந்து நம்ம கண்டுபிடிச்சு குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி என்ன வந்து நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். அண்ட் குக் வித் அஞ்சலில எப்பவுமே வந்து நம்ம குக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவோம்னு வச்சுக்கோங்களேன். பட் ஆனா இந்த அர்ஜுன் ஈட்ஸ்ல வந்து குழந்தைங்களுக்கான எக்ஸ்பெரிமெண்ட் தான் நம்ம பண்ண போறோம். இப்போ ஒரு டிஷ் செஞ்சு கொடுத்தா அது அவங்களுக்கு பிடிக்கலன்னா அதே விஷயத்தை வச்சு இன்னொன்று, லைக் இப்போ வந்து நம்ம பாவக்காய் வந்து எந்த குழந்தைங்களுக்குமே பிடிக்காது. ஏதாச்சும் நூத்துல ஒரு குழந்தைங்க தான் பாவக்காவை விரும்பி சாப்பிடும். அப்படி இருக்கும்போது அந்த பாவக்காயில நிறைய டிஷ்ஷஸ் செய்யலாம் இல்லையா? அதுல வந்து ஒவ்வொரு டிஷ்ஷாக செஞ்சு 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 கொடுத்து அர்ஜுனுக்கு வந்து நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போறேன். இப்போ வந்து பாவக்காயில வந்து சிப்ஸ் போட்டு கொடுத்து அவன் வந்து சாப்பிட்றானா, அது ஃபர்ஸ்ட் வந்து பொரியல் செஞ்சு கொடுத்து அதை வந்து அவன் சாப்பிட்றானான்னு பார்க்கணும்.
அதாவது காரமாகவும் இனிப்பாகவும் கொடுக்க போறீங்க.
அதையும் ஆ ஆமா
இனிப்பு பிடிச்சா இனிப்பை கண்டினியூ பண்ணுவோம், காரமாக இருந்தால் காரம், காரம் பிடிச்சா காரத்தை கண்டினியூ பண்ணுவோம்.
ஆமா அந்த காரத்தையே வந்து எந்த மாதிரி டிஃப்ரெண்டாக செஞ்சு கொடுத்தா அவங்க சாப்பிடுவாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம அந்த அர்ஜுன் ஈட்ஸ்ல நிறைய நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். அண்ட் அது வந்து உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்ம அர்ஜுன் ஈட்ஸ் சாரி நம்ம Anjali Prabhakaran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. அண்ட் இன்னும் வந்து நிறைய டிஷ்ஷஸ்லாம் வரப்போகுது இல்லையா? இப்போ நீங்க ஃபியூச்சர்ல இந்த வீடியோ ஒரு ஒரு ஒன் மந்தோ டூ மந்த்ஸோ கழிச்சு நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா அர்ஜுன் ஈட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இதுல வந்து ஒரு பிளேலிஸ்ட்ல நிறைய வீடியோஸ் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்க போட்டு பார்த்து உங்களோட டாட்லர்ஸுக்கு என்னென்னலாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவை வந்து ஒரு ஐடியாவை வந்து வளர்த்துக்கங்க.
வளர்த்துக்கங்க தானே மக்களே.
எஸ், அதேதான்.
அர்ஜுனோட பர்த்டே வேற நெருங்கிக்கிட்டு இருக்கு. அர்ஜுனோட பர்த்டேக்கு வந்து நிறைய சர்ப்ரைஸான விஷயங்கள்லாம் பிளான் பண்ணியிருக்கிறோம். அதையுமே வந்து நீங்கள் வந்து அடுத்தடுத்து பார்க்கணும் அப்படின்னா Anjali Prabhakaran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி வச்சுக்கோங்க. டாட்டா, பாய் பாய்.
ஆ இருப்பா, போயிட போறாங்க.
ஆமாம் ஆமாம் இருக்குது.
இருங்க இருங்க, இது இது Sweet Potato ஃப்ரைஸோட இதை ரிசல்ட்டை பார்க்காம நீங்க என்ன நீங்க ஒரு டெக்னிக்கலா அப்புறமா
இன்னும் சமைச்சு அதை. ஆமாம் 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 அது ஆமாம் ரிசல்ட் பார்க்கணுமா? எப்பா நான் ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன்பா. இப்படி தான் அன்றைக்கி மிஸ்டர் பிரபாகரனே Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணுங்கிற லாஸ்ட்டாக.
அதான் என்ன பண்ணுவ நீ வந்து சரி டாடா பை பண்ணோன்னு கீழே வந்து கமெண்ட் போடுவாங்க, அடுத்து பார்க்க கூட மாட்டாங்க கமெண்ட்.
ஆனால் நம்ம ஏபி ஃபேமிலிலாம் கரெக்டாக இருக்கிறாங்கப்பா. அவங்க தான் புதுசு புதுசாக அங்கே வரவங்க தான் வந்துட்டு, அதில் ஒரு சிலர் தான், ஒரு சில நம்ம ஆட்களே தான் நினைக்கிறேன் அவங்கலாம்.
ஆமாமா,
நம்ம ஆட்களே நம்ம நம்மளோட.
யூடியூப் வந்து ஒரு ஒரு சட்டத்தை கொண்டு வரணும், யார் யார் பண்றாங்கன்றது எல்லாம் ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க மக்களே.
ஆமாம் ஆமாம் ஆமாப்பா
அந்த கமெண்ட் நெகட்டிவ் கமெண்ட் போடுறவங்களோட ஐடிக்குலாம் போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், created one day ago, created two days ago,
ஆமாம். ஆட எனக்கு தேர்ட்டி மினிட்ஸ் அகோன்னு காட்டுச்சுப்பா. என்ன?
worst flows. Comment போடுறதுக்காகவே ஒரு யூடியூப் ஐடியை கிரியேட் பண்ணிட்டு வராங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு ஆட்கள் பாரு.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல. எந்த அளவுக்கு நெகட்டிவ் கமெண்ட் வருதோ அந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம் மக்களே.
நம்மளோட Sweet Potato Fries, அதாவது சக்கரவள்ளி கிழங்கு ஃப்ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு.
எஸ்,
இப்போ வந்து நம்ம எடுத்து பவுலில் மாற்றிக்கலாம்.
இப்போ அது பலாப்பழம் சிப்ஸ் மாதிரி ஆயிடுச்சு இல்லையா?
ஆ ஆமாம்
முறுமுறுன்னு இருக்கும்.
ஆமாம்,
பார்த்து பார்த்து வெறுங்கையில் எடுக்காத.
இல்லை இல்லை சூடாகிடுச்சு.
மக்களே செம்மையாக இருக்குது.
சூப்பராக இருக்கு.
இப்போ தான் நான் ஒன்று எடுத்து சாப்பிட்டேன்.
ஆமாம், நானும் சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் சாப்பிட்டேன். நல்லா சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. அர்ஜுனுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
அர்ஜுன் எந்திரிச்சோன்னா அவனுக்கு கொடுத்துட்டு ம் அர்ஜுன் ம் அர்ஜுனுக்கு கொடுத்து அவன் என்ன பண்ணுறான், எப்படி சாப்பிட்றான், எப்படி ரியாக்ட் பண்ணுறான்றதை நம்ம வந்து பார்ப்போம் வீடியோவில்.
கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா இது கொஞ்சம் ஸ்பைசியாகவும் இருக்குது லைட்டாக.
அண்ட் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. சக்கரவள்ளி கிழங்கு மாதிரியே இல்லை, அப்போ இது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி தான் இருக்குது. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் விரும்புகிற குழந்தைங்களுக்கு இது ஒரு நல்ல ஆல்டர்னேட்டிவாக இருக்கும்.
ஆமாம்.
அண்ட் வீட்லேயே கூட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் செஞ்சு கொடுக்கலாம். உருளைக்கிழங்கு ரொம்ப அடிக்கடி கொடுக்க முடியாது, இந்த சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இந்த சக்கரவள்ளி கிழங்கு வச்சு நீங்கள் வந்து இந்த ஃப்ரைஸ் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். அர்ஜுனுக்கு கொடுத்து நான் உங்களுக்கு அதை ட்ரையல் காட்டுறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. அண்ட் அடுத்து வந்து அர்ஜுன் ஈட்ஸில் எந்த மாதிரியான டிஷ்ஷை வச்சு எப்படி வந்து குழந்தைங்களை ஏமாத்துற மாதிரியான டிஷ்ஷை செய்யலாம், எந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்டை வச்சு எந்த மாதிரி டிஷ்ஷை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. And Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. அண்ட் அர்ஜுனோட ரியாக்ஷனை பார்ப்போமா?
அடடடடடடடா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது மக்களே. அம்மா ஏதோ டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜங்க் ஃபுட்டு தான் எனக்கு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்கே. அம்மா எப்படிம்மா செஞ்சீங்க இது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பண்ணி கொடுத்து சாப்பிட்டு அசத்துங்க. ஏதோ ஏமாற்றிட்டாங்கன்னு தெரியுது.
ம்.
அந்த கரடிக்கு என்ன ஒரு ஆனந்தம் என்னை ஏமாத்தினதில்லை. டாட்டா மக்களே, பை பை.
Super. High five, high five. Super super.